மூர்த்தி ஸ்ரீ பிரகநாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் திருக்கோயில். தலம் முன்னூர். விருட்சம் வன்னிமரம். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். மூர்த்தி ஸ்ரீ பிரகநாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் திருக்கோயில். தலம் முன்னூர். விருட்சம் வன்னிமரம். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். குரு பரிகார ஸ்தலம். இத்திருத்தலம் திண்டிவனத்திலிருந்து மரக்காணம் செல்லும் வழியில் சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் ஆலங்குப்பம் என்ற இடம் உள்ளது. ஆலங்குப்பத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் முன்னூர் ஆடவல்லீஸ்வரர் திருக்கோயில் உள்ளது. ஸ்ரீ பிரகநாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் திருக்கோயில் புராண வேத இதிகாச திருத்தலம். ரிஷிகளின் கர்வமடக்க ஈசன் திருநடனம். பிற்காலத்தில் சோழ மன்னன் தவத்தை மெச்சிய ஈசன் திருநடனம் ஆடியதால் ஈசனுக்கு ஆடவல்லீஸ்வரர் என்ற பெயர். குரு பரிகார ஸ்தலம். குரு பகவான் சாபம் நீங்க பெற்ற திருத்தலம். அம்பிகை பார்வதி வன்னிமரம் கீழ் ஈசனை வணங்கிய ஸ்தலம். ஈசனுக்கு தினம் அபிஷேகம் செய்ய அம்பிகை பார்வதி அமைத்த புண்ணிய தீர்த்தமே பிரம்ம தீர்த்தம். சாபத்தால் தன் தவ வலிமையை இழந்த குரு பகவான் பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி ஈசனை வழிபட்டு தன் இழந்த தவ வலிமையை மீண்டும் பெற்றார். தீராத வியாதி குணமாக, திருமண தடை விலக, சந்தான அதாவது குழந்தை பாக்கியம் கிட்ட, கல்வியில் சிறந்து விளங்க, வாழ்வில் முன்னேற்றம் தர ஆடவல்லீஸ்வரர் அருள் பாலிக்கிறார். தென் திசை நோக்கி ஈசனை வழிபட பித்ருக்கள் ஆசியும் கிட்டும். திருக்கோயிலின் புண்ணிய தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். வன்னிமரம் திருக்கோயிலின் தல விருட்சமாகும். வன்னிமரம் கீழ் விநாயகர், நாகராஜர். ராகு கேது தோஷ நிவர்த்தியாகும். ஆடவல்லீஸ்வரர் திருக்கோயிலின் 101 அடி உயர ராஜகோபுரத்திற்கு பஞ்சவர்ணம் மற்றும் ராஜகோபுரத்திற்கு தேக்கு மரத்தாலான கதவு அமைய வேண்டும். மேற்கு கோபுரத்திற்கு வேங்கை மரத்தாலான கதவு அமைய வேண்டும். மேலும் பஞ்சவர்ணம் தீட்ட வேண்டும். ஆடவல்லீஸ்வரர் திருக்கோயிலின் மூலவரான ஆடவல்லீஸ்வரர், பிரகநாயகி, விநாயகர், முருகன், காமாட்சி அம்மன் போன்ற சன்னதிகளுக்கு தேக்கு மர கதவுகள் அமைய வேண்டும். ஆடவல்லீஸ்வரர் திருக்கோயிலுக்கு மடப்பள்ளி கட்ட வேண்டும். திருக்கோயிலின் சன்னதிகளின் அபிஷேக நீர் சேகரிக்க நீர்த்தொட்டி அமைக்க வேண்டும். ஆலயத்தின் புனித தீர்த்தமான பிரம்ம தீர்த்தத்தின் சுற்றுச்சுவரை கட்ட வேண்டும். மேலும் பிரம்ம தீர்த்தத்தின் சுற்று மரங்களை தூய்மையாக்க பணி செய்ய வேண்டும். கருங்கல் தரைக்கல் திருப்பணி நடைபெற வேண்டும். ஆலயத்தின் குடிநீர் தொட்டி அமைக்க வேண்டும். இத்தகைய பல ஆலய திருப்பணிகள் நடைபெற உள்ளதால் அன்பர்கள், அடியார்கள், பக்தர்கள் தங்களால் முடிந்த நன்கொடையை ஆலய திருப்பணிகளுக்கு வழங்கி உதவலாம். மேலும் அடுத்த வருடம் 22/2/2026 கும்பாபிஷேகத்திற்கும் யாகசால பூஜைக்கும் அன்பர்கள் தங்களால் முடிந்த நன்கொடையை அளித்து உதவலாம். சிவாய நமக.